ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு சூப்பரான உண்டியல் சேமிப்பு வீடியோ தான் பார்க்க போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். நான் இன்றைக்கி கையில் வச்சுருக்க உண்டியலை தான் ஓப்பன் பண்ண போகிறோம். நான் எவ்வளோ நாளாக உண்டியல் சேமிப்பு பண்ணுறேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி இருந்து இதுலேருந்து நான் சேமித்து வைக்கிறேன். நான் ஒரு வருஷமாக தான் இதில் சேர்த்து வச்சுருந்தேன். ஒரு வருஷத்துக்கு முன்னாடி வரைக்கும் எனக்கு இந்த சாவி வந்து கிடைக்கல. அதை வந்து என்ன செஞ்சிட்டேன்னா, நான் லாக் பண்ணிவிட்டு சாவி நம்ம கையில் இருந்தால் நம்ம அதில் இருக்க பணத்தை எடுத்து செலவு பண்ணிடுவோம் அப்படின்னு நினச்சி அந்த லாக் பண்ணி சாவியை வந்து பீரோக்குள்ளே எங்கேயோ வச்சுட்டேங்க ஃப்ரெண்ட்ஸ். நம்ம தேடி பார்த்தோம், கிடைக்கல. ரொம்ப நாளாக அது கிடைக்கவே இல்லை. எங்கோ ஒரு பீரோக்குள்ளே சாரிக்குள்ளே எங்கே இருந்துச்சுன்னு தெரியலை, நமக்கு சாவி கிடைக்கவே இல்லை. அதை வந்து நான் இப்போ கொஞ்ச நாளைக்கு முன்னாடி சரி பீரோ க்ளீன் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி க்ளீன் பண்ணும்போது அந்த சாவி வந்து தற்செயலாக கிடச்சிருச்சு. அதனால் இப்போ அது எடுத்து வச்சுட்டு சரி அதை வந்து ஒரு வீடியோ எடுத்து போடலாம் அப்படின்னு சொல்லி நினச்சேன். இதில் வந்து எவ்வளோ அமௌண்ட் இருக்குன்னு எனக்கு தெரியலை, பார்க்கலாம் எவ்வளோ இருக்குன்னு. சரி, அந்த நான் என்ன நினச்சேன்னா, மொதல் உண்டியலை உடச்சிடலாம் அப்படின்னு தான் நினச்சேன். ஆனால் உண்டியலை உடச்சா வேஸ்ட் ஆயிரும் அப்படின்னு நினச்சி அதை வந்து உடைக்காமல் விட்டுட்டேன். சரி, எப்படியோ கிடச்சிருச்சு சாவி. அதனால் எடுத்து ஃப்ரெண்ட்ஸ் உங்களுக்கும் ஒரு இந்த வீடியோ எடுத்து போட்டோம்னா உங்களுக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும்னு நினச்சி வீடியோ எடுத்து போடுறேன். நீங்களும் உங்களால் முடிஞ்ச ஒரு சிறு சிறு சேமிப்பாவது இப்போவே தொடங்குங்க ஃப்ரெண்ட்ஸ். நம்ம என்ன பண்ணுறோமோ அதை தான் நம்ம பிள்ளைகளும் நம்மளை பார்த்து பழகுவாங்க. ஸோ அவங்களுக்காக ஒரு சேமிப்பு உண்டியல் அப்படின்ற பழக்கத்தை உருவாக்கணும். இன்றைக்கி இருக்கிற ஜென்ரேஷன் அப்பப்போ வாங்குகிற சேலரியை அப்பப்போவே செலவு பண்ணிடுறாங்க. சேர்த்து வைக்கிற அப்படின்ற ஒரு பழக்கமே இல்லாமல் போயிடுச்சு. இன்றைக்கி சேர்த்து வச்சா நாளைக்கு நமக்கு உதவும் அப்படின்ற ஒரு விஷயத்த கண்கூடாக காமிக்கிறதுக்காக தான் இந்த உண்டியல் சேமிப்பு ஃப்ரெண்ட்ஸ். சேமிக்கிறதுக்கு நிறையா வழி இருக்குது, ஆனால் உண்டியல் சேமிப்பு தான் இதில் மொதல் வழி. நம்ம குழந்தைங்க வளர்கிற ஸ்டேஜில் அவங்க வந்து பணத்தை சேமிக்கணும் அப்படின்ற எண்ணம் வரணும். அப்படி எண்ணம் வர்றதால அவங்க வந்து அவசியம் இல்லாத செலவுகளை கம்மி பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. பணத்தை வந்து சே சேர்க்க ஆரம்பிச்சிருவாங்க. சேமிப்பு என்ற எண்ணம் வர்றதுக்கு இந்த உண்டியல் சேமிப்பு ரொம்ப உதவியாக இருக்கும். ஏன்னா அதை வந்து நமக்கு அவங்க வந்து கண்கூடாக பார்க்குறாங்க. ஒரு பேங்க்லேயோ இல்லை போஸ்ட் ஆஃபீஸ்லேயோ ஒரு ஆர்டியாவோ ஒரு எஃப்டியாவோ போட்டு வச்சோம் அப்படின்னு சொன்னால் அவங்களுக்கு வந்து அது எப்படி சேருது அப்படின்றது அவங்கள வந்து அவங்களால நேரடியாக பார்க்க முடியாது. ஆனால் உண்டியல் அப்படின்றது பார்க்கும்போது அவங்க அதை தூக்கி நம்ம காயின்ஸாக போட்டு வைக்கும்போது அதை தூக்கி பார்த்து உணருவாங்க. இல்லை நம்ம தாளா போட்டு வைக்கும்போது அது நம்ம உள்ளே போடும்போதே நம்மளுக்கு தெரியும் அது நிறைய ஆரம்பிக்குது அப்படின்றத பார்க்கும்போதே அவங்க ஒரு முகத்தில் வந்து ஒரு சந்தோஷம் வர ஆரம்பிக்கும். அதை வந்து நம்ம பார்த்து பார்த்து அவங்களுக்கு வளர்க்கும்போது அவங்களும் அதேமாரி அதை பார்த்து வளருவாங்க.
மொதல் வந்து பார்த்திங்கன்னா நான் சேல்ரி வாங்க உடனே நான் என்ன செய்வேன்னா, என் பையனுக்கு ட்ரெஸ்ஸு, எனக்கு ட்ரெஸ்ஸு அப்படின்னு ஹோட்டலுக்கு போகிறது, தேவையில்லாத சா ஏதாவது இது வாங்குறது, அந்த மாதிரி ஒரு அனாவசிய செலவுகளை வந்து நான் செஞ்சுக்கிட்டு இருந்தேன். அப்போ வந்து எங்கள் அம்மா என்ன சொன்னாங்கன்னு சொன்னால், இப்படி நிறைய தேவையில்லாத அனாவசியமான பொருளை நீ வாங்கினேன்னு சொன்னால் உனக்கு தேவைப்படுற பொருளை வாங்குறதுக்குரிய நேரத்தில் காசு இருக்காது அப்படின்னு சொன்னாங்க. அது வந்து நமக்கு புரியும் புரியும் நமக்கு. ஏன்னா நம்ம ஒரு ஒரு மெச்சூரிட்டி ஆகிட்டோம். நம்ம பிள்ளைகளுக்கு வந்து அது வந்து அவங்களுக்கு தெரியாது. அப்போ அவங்களுக்கும் அந்த பழக்கம் வரணும் அப்படின்ற ஒரு எண்ணத்தினால தான் இந்த சேமிப்பு உண்டியல் அப்படின்ற ஒரு ஒரு கான்செப்டை வந்து கொண்டு வரணும். நம்ம பிள்ளைகளும் நம்ம சேமிப்புனா என்னன்றதை கற்றுக்கிறணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த மாதிரி உண்டியல் சேமிப்பை அவங்களுக்கு சொல்லிக் கொடுக்குறதுக்காக நம்ம ஒரு விஷயத்தை செய்யும்போது நம்மளை பார்த்து தான் அவங்களும் அதை கற்றுக்குருவாங்க. அதனால தான் நான் இந்த மாதிரி சேமிக்க ஆரம்பித்தேன். ஆனால் என்ன செய்கிறது, என்னுடைய சாவி தொலைஞ்சு போனதுனால அதை வந்து என்னால் அதை யூஸ் பண்ண முடியாமல் போச்சு. அப்போ எங்கள் அம்மாலாம் பார்த்திங்கன்னா, நாங்கள் சின்ன பிள்ளையா இருக்கும் போதே எங்கள் அம்மாலாம் வந்து அடுப்படியில் இருக்கிற மசாலா பாக்ஸ்லலாம் சேர்த்து வச்சுருப்பாங்க. அதை நாங்கள் பார்த்து பார்த்து நம்மளும் கற்றுக்கிட்டோம். ஆனால் வந்து நம்ம பிள்ளைய வந்து அது நம்ம என்ன, அவங்களாம் வர வர்ற க ஸ்கூல் விட்டு வர்றாங்க, செல்ஃபோன் பார்க்குறாங்க, டிவி பார்க்குறாங்க, அதுக்கே அவங்களுக்கு நேரம் பாக் நேரம் பத்த மாட்டுது. அப்படின்றக்கப்ப அவங்க வந்து இந்த மாதிரி எண்ணங்கள்லாம் அவங்களுக்கு தெரியாது. அப்போ நம்ம இந்த மாதிரி நம்ம காமிக்கும்போது அவங்க அதையும் பார்த்து அவங்களால சேமிக்கணும் அப்படின்ற, அவங்களுக்கும் நாளைக்கு பின்னாடி வேணும் அப்படின்றத அவங்க கற்றுக்குருவாங்க. இப்போ நம்ம இன்றைக்கி பணத்தை சேர்த்து வச்சோம்னா நாளை நம்ம நமக்கு வந்து நம்ம நம்மளை வந்து அந்த பணம் வந்து நம்மளை பார்த்துக்குறோம் அப்படின்ற எண்ணம் அவங்களுக்கு வரணும். அதனால தான் இந்த மாதிரி சேமிப்பு உண்டியலை நான் உங்களுக்கு ஒரு வீடியோவை எடுத்து போடுறேன். இப்போ இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஐநூறு, இரநூறு, நூறு, ஐம்பது அப்படின்ற மாதிரி எடுத்து வச்சுருந்தேன், சேர்த்து வச்சுருந்தேன். இப்போ எவ்வளோ சேர்ந்துருக்குன்னு அப்படின்னு பார்க்கலாம். ஐநூறில் பார்த்தீங்கன்னா பதினேழு தாள், இதில் வந்து எட்டாயிரத்தி ஐநூறுரூவா இருக்குது. இரநூறுவாவில் பார்த்தீங்கன்னா நாற்பத்தி ரெண்டு தாள், எட்டாயிரத்தி நானூறுரூவா இருக்குது. நூறுரூவாவில் பார்த்தீங்கன்னா ஐம்பத்தோரு தாள், ஐயாயிரத்தி நூறுரூவா இருக்குது. ஐம்பது ரூபாவில் பார்த்தீங்கன்னா ஒம்பது தாள், நானூற்றம்பது ரூபா இருக்குது. இது மொத்தம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இருபத்தி ரெண்டாயிரத்தி நானூற்றம்பது ரூபா இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். நம்ம வீடியோவை சப்ஸ்கிரைப் இதை வச்சு என்ன பண்ணலாம் அப்படின்ற மாதிரி நான் உங்களுக்கு நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வீடியோவில் ஷேர் பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணி நம்ம சேனலுக்கு ஒரு சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி. Thank you friends.